வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். இன்று புதிதாய் தொடங்கியுள்ள இந்த வலைத்தளத்தில் உள்ள காணொளியை ஆவலுடன் கேட்பதற்காக காத்திருக்கும் என் இனிய ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தெய்வப் புலவர் திருவள்ளுவர் இந்த மானுட உலகிற்கு தந்த மறைதான் உலகப் பொதுமறையான திருக்குறள். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பகுதிகளை கொண்டது திருக்குறள் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். பல அறிஞர் பெருமக்கள் இத்திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியுள்ளனர். அவர்கள் அனைவரையும் இத்தருணத்தில் வணங்கி மகிழ்கின்றேன். மூன்று பகுதிகளை உள்ளடக்கிய திருக்குறளில் நான் இன்பத்துப்பாலை மட்டும் எடுத்து அதற்கு சன்மார்க்க விளக்கத்தை எழுதியுள்ளேன். இருபத்தி ஐந்து அதிகாரங்களில் இருநூற்றி ஐம்பது குறள்களை உள்ளடக்கியது இன்பத்துப்பாலாகும். என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் அன்பர்களே. என் பெயர் திருமதி Bharathy Sekar. என் வாழ்க்கையில் திருப்புமுனை என்றால் அது ஜனவரி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகும். நானும் என் கணவரும் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மனவளக்கலை மன்றத்தில் சேர்ந்தது. அதில் எங்கள் பயணம் தொடர்ந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வள்ளல் பெருமானார் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அருளிய சன்மார்க்கத்தில் ஈடுபாடு ஏற்பட்டது. பல சன்மார்க்க அன்பர்களின் சத் சங்கங்களை கேட்டதின் தாக்கம்தான் இந்த விளக்க உரை. தெய்வப் புலவரான திருவள்ளுவர் இன்பத்துப்பாலில் சிற்றின்பத்தை மட்டும் சொல்ல வரவில்லை, அதற்குள் பேரின்பத்தை மறைபொருளாக வைத்து நமக்கு அளித்துள்ளார் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் திருக்குறளில் சன்மார்க்கம் என்பதை பற்றிதான். இதில் நூற்றி ஒன்பதாவது அதிகாரமான தகையணங்குறுத்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு உலகியல் விளக்கத்தை கூறி பின் சன்மார்க்க விளக்கத்தை கூற விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக ஒரு சிறிய குறிப்பை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த குறிப்பை மனதில் நிறுத்திக் கொண்டு இந்த விளக்கத்தை கேட்கும்போது சன்மார்க்கத்தை சாராத அன்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் எளிதாக புரியும். சன்மார்க்கத்தில் நெஞ்சம், நெஞ்சு, உள்ளம் இச்சொற்கள் எல்லாம் நம் நெற்றிப் பகுதியை குறிக்கக்கூடியது. நம் புருவ மையத்தின் உள் நடுவே, அதாவது சிர நடுவில் இறைவன் ஜோதியாக நம்முள் திகழ்கின்றான். மேலும் இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஆண் பெண் அனைவருமே பெண் தன்மை கொண்டவர்கள்தான். இந்த மனித தேகத்தை, அதாவது இந்த உடலை பெண் என்று கூறுவர். இறைவன் ஒருவனே ஆண். எனவே இக்குறள்களில் வெறும் பெண் பாலை சுட்டுகின்ற சொற்கள் இரு பாலருக்கும் பொருந்தும். ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது.
உலகியலில்தான் ஆண் பெண் உருவ வேறுபாடு, ஆன்மாவுக்கு உருவ வேறுபாடு கிடையாது. இக்குறிப்பை மனதில் நிறுத்திக் கொண்டு என்னுடன் சன்மார்க்க விளக்கப் பயணத்தில் இணைந்திட வாருங்கள் அன்பர்களே, வாருங்கள். அதிகாரம் தகை அணங்குறுத்தல். ஆயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது குறள். அணங்கு கொள்ளாய் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. அணங்கு கொள்ளாய் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தெய்வப் பெண்ணோ மயிலோ கனமான குழை அணிந்த மனித பெண்ணோ என் நெஞ்சம் மயங்குகின்றதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அச்சத்தால் தன் திறத்தை திறமையை அழகை அறியாத மயில் போல என் நெஞ்சத்தில் வீற்றிருக்கும் அந்த மாலை பொன்னம்பலத்தானை பெரிய குழைகளை அணிந்தவனை என் திறம் தெரியாமல் நான் அறியாமல் உள்ளேன். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். அச்சத்தால் தன் திறத்தை திறமையை அழகை அறியாத மயில் போல என் நெஞ்சத்தில், அதாவது நெற்றிப் பகுதி புருவ மையத்தின் உள்நடுவே என் நெஞ்சத்தில் வீற்றிருக்கும் அந்த மாலை திருமாலை பொன்னம்பலத்தானை பெரிய குழைகளை காதணிகளை அணிந்தவனை என் திறம் தெரியாமல் நான் அறியாமல் உள்ளேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.